ஹலோ பீப்புள், லாஸ்ட்டாக நான் மேகாலயா சீரியஸ் எப்படி பட்ஜெட்டாக முடிக்கலான்னு போட்டிருந்தேன். அதே மாதிரி இந்த தடவை புதுசாக தாய்லாந்து எப்படி பட்ஜெட்டாக முடிக்கலாம், 50Kக்குள்ளே எப்படி பட்ஜெட்டாக முடிக்கலாங்கிறத ஒரு 4 to 5 வீடியோஸ்க்குள்ளே எப்படி கம்ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு சொல்ல முடியுமோ அதை இந்த வீடியோவில் சொல்லலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய Instagram ID தர்றேன். அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு பிங் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட்ஸில் கேளுங்க. Let's get into the video. First இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்படி நம்ம Flight புக் பண்ணுறது, எப்படி ஹோட்டல்ஸ் புக் பண்ணுறது, அந்த மாதிரி பேசிக் இன்ஃபர்மேஷன், நான் இங்கேருந்து எப்படி ஒரு ட்ரிப்பு கிளம்பும்போது என்னென்னலாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்புவேங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்லலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் ஃப்ளைட் எப்படி புக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ளைட் வந்து நாங்கள் எப்படி புக் பண்ணோம்னா, Skyscanner website உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம Skyscanner வெப்சைட்டில் நம்மளோட சோர்ஸ் அண்ட் டெஸ்டினேஷன் போட்டுட்டு நம்மளுக்கு தேவையான டேட்ஸோ இல்லை ஃப்ளெக்சிபிள் டேட்ஸோ நம்ம போட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். நான் போன டைம் வந்து ஏப்ரல் மந்த்து. அதுக்கு நான் போன காரணம் வந்து நான் பின்னாடி ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து early of summer season, like பீச்சஸும் நல்லா கிறிஸ்டல் கிளியராக இருக்கும், எல்லாமே நம்ம சுற்றி பார்க்கலாங்கிறக்காக அந்த டைமில் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணியிருந்தோம். அப்படி பார்க்கும்போது ஃப்ளைட்ஸ் வந்து நாங்கள் எப்படி கனெக்ட் பண்ணியிருந்தோம்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வீடியோவில் என்னோட சென்டர் பாயிண்ட்டாக இருக்க மாதிரி சென்னையில் கோயம்புத்தூர் தான் நான் பேஸாக வச்சு எந்த ஃப்ளைட் டிக்கெட்னாலும் இல்லை ட்ரெயின் டிக்கெட்னாலும் போடுவேன். அதே மாதிரி இந்த தடவை நாங்கள் போகும்போது என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா, லைக் தாய்லாந்து போகலாம், இன் பிட்வீனில் ஏதாவது டிரான்சிட் கிடச்சிங்கன்னா அங்கே ஏதாவது சுற்றி பார்த்துட்டு அந்த கேப் கிடைக்கல டிரான்சிட்டில் சுற்றி பார்த்துட்டு அதே மாதிரி தாய்லாந்து விசிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணோம். அப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு cheap and best flight Chennai to புக்கெட்டுக்கு ஒரு நல்ல ஃப்ளைட் கிடச்சிது. எப்படின்னா Chennai to Kuala Lumpur, Kuala Lumpur to Phuket. Like Chennai to Kuala Lumpur வந்து AirAsia and Kuala Lumpur to Phuket வந்து we booked பட்டிகேர்னு ஒரு டொமஸ்டிக் வெப்சைட். இது வந்து எங்களுக்கு டோட்டலாக ஒரு 10K cost ஆச்சு. Like total Chennai to Phuket and ஃப்ளைட்ஸுமே ரொம்ப சீப்பர் அண்ட் பெட்டராகவும் இருந்துச்சு, குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. ரிட்டர்ன் ஃப்ளைட்ஸ் எப்படி புக் பண்ணோன்னா, நாங்கள் வந்து ரிட்டர்ன் வந்து நாங்கள் புக்கெட்லேருந்து போக வேணாம், நம்ம பாங்க்காக் அங்கே நார்த்து தாய்லாந்து போய் சுற்றி பார்த்துட்டு அங்கே என்னென்ன இருக்கோ பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம ரிட்டர்ன் ஃப்ளைட் போடலான்னு அப்படின்னு பார்க்கும்போது, ரிட்டர்ன் வரும்போது எதுக்கு சென்னை வந்துட்டு என்னோட ஊர் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிறதுனால நான் வந்து கோயம்புத்தூரே போட்டு பார்ப்போம், ஃபேர் அதிகமானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது நாங்கள் போன ரேட்டுக்கே ரிட்டனுக்கே எங்களுக்கு அதே ரேட்டுக்கு ஒரு ஃப்ளைட் கிடச்சிது. Like Bangkok to Singapore, Singapore to Coimbatore. Like அதுவுமே ஒரு 10Kக்குள்ளே முடிஞ்சிருச்சு. நம்ம இனி நல்லா பிளான் பண்ணி போட்டோம்னா இதை விட கம்மியாகவும் ஃப்ளைட் டிக்கெட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம Skyscanner வெப்சைட்டில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி இருந்து கொஞ்ச நாள் பார்த்துட்டே இருங்க. எப்போ நம்மளுக்கு அந்த ஃபயர் ட்ராப் ப்ரைஸ் கீழே குறையுதோ அப்போ நீங்கள் Flight புக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் நான் Flight புக் பண்ணி முடிச்சுட்டு இன்டர்னல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்த்தேன். லைக் வந்து நான் புக்கெட்லேருந்து பாங்க்காக் போகணும்ல, அதுக்காக வந்து நான் என்ன பிளான் பண்ணேன்னா, ஃப்ளைட்டோ இல்லை காரு பஸ் எது பார்க்கலாம் அப்படிங்கிற பார்க்கும்போது எனக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்லேயே ஒரு ஃப்ளைட் ஒன்று கிடச்சிது. லைக் புக்கெட் டு பாங்க்காக் வந்து எனக்கு அரௌண்ட் 2500லேருந்து 2900 ரேஞ்சுக்குள்ளே ஒரு ஃப்ளைட் ஒன்று கிடச்சிது. அதுவும் ஏர்ஏஷியா தான். அதனால் அதை போட்டுட்டேன். அதுவுமே Skyscanner தான் புக் பண்ணேன்.
ஒன்ஸ் இந்த ஃப்ளைட் டிக்கெட்ஸ் எல்லாம் புக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்து நான் பார்த்தது வந்து ஹோட்டல்ஸ். ஹோட்டல்ஸுமே நான் எதுனா Skyscanner சைட்டில் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். Because மற்ற ஒவ்வொரு பேஜாக போய் அகோடா, Booking.com அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் போய் ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக ஸ்கை ஸ்கேனர்லேயே அவங்க என்னென்ன ஹோட்டல்ஸ் எல்லாம் சீப்பாக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் அந்த எக்ஸ்டர்னல் வெப்சைட் வச்சுருக்காங்க. அந்த லீட்ஸ் டு அகோடா இல்லை .com அந்த மாதிரி எது எதெல்லாம் வருமோ அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஹோட்டல்ஸுமே நாங்கள் சீப்பாக போட்டிருந்தோம். லைக் நான் இன்னொரு ஃப்ரெண்டு மட்டும் தான் போயிருந்தோம். அதில் வந்து நாங்கள் மோஸ்ட்டாக ஹாஸ்டல்ஸ் தான் ட்ரை பண்ணோம். பட் ஆனால் ஒரு சிங்கிள் ரூம் எடுத்தால் ஹாஸ்டல்ஸ்க்கு டிவைட் பண்ணுற மாதிரி தான் ப்ரைஸ் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஹோட்டல்ஸுமே Skyscanner சைட்டில் தான் புக் பண்ணி பார்த்தோம். ஒன்ஸ் ஹோட்டல் புக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் அடுத்தது பிளான் பண்ணது வந்து லோக்கல்ஸ் எல்லாம் நிறையா சுற்றி பார்க்கணும். அங்கே போயிட்டு நம்ம டாக்ஸியோ இதெல்லாம் ஹையர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம பேசாமல் ஏன் இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து அதை ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணலான்னு ரெடி பண்ணேன். அது வந்து எப்படின்னா நம்ம பரிவஹன் ஆப்பில் போயிட்டு நம்மளோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து அப்ளை இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ்னு இருக்கும். அவங்க வந்து டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, எந்த மாதிரி driving licence, like 2 wheeler or 4 wheeler, அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு உங்கள் டிரைவிங் லைசன்ஸில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக அப்ளை பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் மாதிரி ஒன்று வரும். லைக் ஒரு 2000 அந்த மாதிரி 1500 அந்த ரேஞ்சில் ஒரு அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி வரும். அந்த அமௌண்ட்டை பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில ரெசிப்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். லைக் ஃபார்ம் 1, ஃபார்ம் 4, விசா இருந்தால் விசா, இல்லை ஃப்ளைட் டிக்கெட்ஸ், அப்புறம் உங்கள் பாஸ்போர்ட், ஆதார் கார்டு, டிஎல் காப்பி, இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கூட ஒரு 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் பக்கத்தில் இருக்க எந்த ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு உங்களுக்கு ரீஜன் கீழே வருதோ அந்த ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு கொண்டு போய் இதை சப்மிட் பண்ணிங்கன்னா ஆர்டிஓ வந்து வெரிஃபை பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு மார்னிங் போனீங்கன்னா ஆஃப்டர்நூன்குள்ளேயே உங்களுக்கு டிஎல் எடுத்து தந்துடுவாங்க. ஒன்ஸ் டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறம் currency exchange பற்றி பார்த்தேன். நான் currency exchange வந்து நான் இதுக்கு முன்னாடி பண்ணதில்லை. சரி நம்ம அங்கே போய் ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படிங்கிறதுனால நான் இங்கே என்ன பண்ணேன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நிறையா கரன்சி ஏஜென்சிஸ்ட்டை பேசிட்டு லைக் எது பெஸ்ட்டாக பட்டுச்சுன்னு ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சோம். அதில் வந்து ஓரியன்ட் எக்ஸ்சேஞ்சுன்னு ஒரு கம்பெனி வந்து நல்ல ப்ரைஸுக்கு கொடுத்துருந்தாங்க. லைக் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. லைக் நாங்கள் எவ்வளோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்தோம்னா மலேசியானாவும் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம்ல, மலேசியானா நாங்கள் டிரான்சிட் சொன்னோம்ல, அதுக்காக ஒன் டே பிளான் பண்ணதுனால ஒரு 6000 ருபீஸ் இந்தியன் மணியில் எடுத்திருந்தோம். சொல்லப்போனால் 300 ரிங்கெட்ஸ் மலேசியன் கரன்சியில் சொல்லணும். அதே மாதிரி தாய்லாந்துக்கு வந்து நாங்கள் 2 பேருங்கிறதுனால எக்ஸஸ் அமௌண்ட் எடுத்துகிட்டு போய்க்கலாம், கம்மியாக இதை எடுத்துகிட்டு போவேணாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால 22,500 பாட் எடுத்துகிட்டு போயிருந்தோம். நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 58 அந்த ரேஞ்சில் வரும். ரிட்டர்ன் வரும்போது சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் டிரான்சிட் இருந்துச்சு. பட் நாங்கள் சிங்கப்பூர் வெளியே போயெல்லாம் சுற்றி பார்க்க வேணாம், சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் ஜஸ்ட் ஏதாவது பொருள் வாங்குறது இல்லை ஃபுட்டு ஏதாவது வாங்கணும், கார்டை வச்சு ஸ்வைப் பண்ண வேணாம் அப்படிங்கிறக்காக ஒரு 20 சிங்கப்பூர் டாலர்ஸ் மட்டும் எடுத்திருந்தோம். அது எல்லாமே சேர்த்து அவங்க மற்ற இதை ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் இது உங்க கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் புக் பண்ணும்போது உங்களோட நியர்பை ஃபாரின் எக்ஸ்சேஞ்சஸில் எவ்வளோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸில் தராங்க, எது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்கிறத செக் பண்ணிட்டு வாங்க. இல்லை சப்போஸ் உங்களுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கேயும் கூட போய் லோக்கல்ஸ்கிட்ட பார்கெயின் பண்ணி பேசலாம். நாங்கள் பார்த்த வரைக்குமே எங்களுக்கு இதுதான் பெஸ்ட்டான மெத்தடுன்னு தோணுச்சு. சப்போர்ட் நீங்கள் வேறு கண்ட்ரிக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த டாலராக கன்வெர்ட் பண்ணிட்டு அங்கேயும் கூட போய் மாறிக்கலாம். இது தாய்லாந்து பாட்டுங்கிறதுனால இந்தியாவில் இப்போ நிறையா பேர் போகிறதுனால ஈஸியாக கரன்சிஸ் அவைலபிள் இருக்கிறதுனால நாங்கள் இங்கேயே வாங்கிட்டோம்.
ஒன்ஸ் மணி எக்ஸ்சேஞ்ச் அந்த ப்ராசஸ் முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது வந்து எந்தெந்த கண்ட்ரிக்கு போகிறோமோ அந்த கண்ட்ரிக்கு சில TDAC and MDAC form கேட்டிருந்தாங்க. நாங்கள் போகும்போது தாய்லாந்து வந்து TDAC form கேட்கல. TDAC ஃபார்ம்னா என்னென்னா Thailand digital arrival card. அதே மாதிரி எம்டாக்னா Malaysian digital arrival card. So நாங்கள் போகும்போது அந்த TDAC format அப்போ கொண்டு வரல, ஆனால் மலேசியாவுக்கு இருந்துச்சு. அது வந்து என்னென்னா ஜஸ்ட் MDAC ஃபார்ம்னு நீங்கள் இதில் கூகுளில் போட்டிங்கன்னா மலேசியன் ஒரு அரைவல் கார்டு டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுற மாதிரி சொல்லும். டிரான்சிட்டுக்கு வந்து நீங்கள் எந்த ஃப்ளைட்லேருந்து வரீங்க, எங்கே போகிறீங்க, எத்தனை நாள் டிரான்சிட்டு, லைக் அட்ரஸ் எங்கே இருப்பீங்க அப்படின்லாம் கேட்கும். நீங்கள் சப்போஸ் டிரான்சிட்டு நான் எங்கேயுமே ஸ்டே பண்ணலன்னா நீங்கள் கோலாலம்பூர் ஏர்போர்ட்டோட அட்ரஸ், லைக் கோலாலம்பூர் airport அந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த எந்த ஊருக்கு கீழே வருதோ அதோட பின்கோடு கொடுத்தா போதும். அதை கொடுத்தீங்கன்னா அது நம்மளுக்கு வந்துடும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து காமிக்கலாம், இல்லைனா பிடிஎஃபாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் கிளம்புறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இந்த ஃபார்மேட் பண்ணணும். போத் மலேசியன் டிஜிட்டல் அரைவல் கார்டாக இருந்தாலும் சரி, தாய்லாந்து டிஜிட்டல் அரைவல் கார்டெல்லாம் இருந்தாலும் சரி. ஏன்னா இது வந்து அவங்க இமிகிரேஷன் ப்ராசஸ் ஸ்மூத் ஆக்குறதுக்காக பண்ணுறது. ரிமைனிங் நான் சிம் எப்படி வாங்கினேன், மற்றது அங்கே போயிட்டு வேறு ரெண்டல் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் எப்படி வாங்கினேன் அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.